قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு மிகச் சிறந்ததொரு வழிகாட்டியாக அனுப்பப்பட்டார்கள். இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் உங்களுக்கு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் பெருமானார் அறிவிப்பு செய்தார்கள். ஒரு ஆசிரியராக இருந்து சமுதாயத்தை வழி நடத்தினார்கள். இன்னொரு ஹதீஸிலே மன்சிலத்தி அபீக்கும், உங்களுடைய தந்தையின் அந்தஸ்திலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தைகள் உண்டு. இந்த உம்மத்திற்கு நபி அவர்கள் ஒரு தந்தை போல இருந்து வழிகாட்டினார்கள். ஒரு தந்தைக்கு குழந்தைகள் மீது எவ்வளவு அக்கறை இருக்கும் என்பதை நாம் சொல்லி புரிய தேவையில்லை. ஒட்டுமொத்த இந்த உம்மத்திற்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் அந்தஸ்து. அஸ்வாஜுக்கும் அஸ்வாஜுக்கும் உம்மஹாத்துக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு தாய்மார்கள். அவர்கள் தாய்மார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு தந்தை. இஸ்லாத்துல ஒரு பெரிய தப்பு, அந்த தப்பை யாரும் செய்யவும் இல்லை. ஒரு குற்றம், அந்த குற்றத்தை இந்த உம்மத்தில் யாரும் செய்யலை. இது என்ன குற்றம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் இளம் வயதினராக இருந்தாலும் யாரும் அவர்களை திருமணம் செய்யக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு வயசு ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது பத்தொம்போது பதினெட்டு வயசு. ரசூலுல்லாவுக்கு ஏக காலத்தில் அப்போது பதினோரு மனைவிகள் இருந்தார்கள். ரசூலுல்லாவுடைய வஃபாத்துக்கு பிறகு அவர்கள் வாழ்ந்தார்கள், பல ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லிவிட்டான், இவர்களை திருமணம் செய்யக்கூடாது. இரண்டாவதாக ரசூலுல்லாவுக்கு பிறகு யாரும் அவர்களை மணம் முடிப்பதற்கு ஹராம் என்று தடை விதிக்கப்பட்டது. காரணம் என்ன? அஸ்வாஜுஹு உம்மஹாத்து, ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு தாய்மார்கள், தாயுடைய அந்தஸ்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அந்த தவறு அந்த தவறை யாரும் செய்யவும் இல்லை. அப்ப ரசூலுல்லாவுடைய தந்தை என்ற ஸ்தானத்தில் இருந்து இந்த உம்மத்திற்கு நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். இந்த வழிகாட்டுதல்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், கருணையோடு இருந்தது, தவறை மென்மையாய் கண்டித்து திருத்துவதாக இருந்தது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஒரு பயணத்தில் இருந்தார்.
ரசூலுல்லாஹ் அந்த கூடாரத்தில் போய் உறங்கி விட்டார்கள். அந்த சஹாபி உள்ளே உட்கார்ந்திருந்தார். அவருக்கு கொஞ்ச நேரம் இருக்க முடியல, கொஞ்ச நேரம் அப்படி வெளியே வருவோமே அப்படின்னு வெளியே வந்தார். நன்றாக பேசக்கூடிய பழகக்கூடிய சிரித்த முகத்தோடு இருக்கிற அந்த சஹாபி அப்படியே வெளியே வந்தவர். அங்கே கூட்டமாக சில பேர் அங்கே அமர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். ஒரு இடத்துல ஒரு மூன்று பெண்கள் நான்கு பெண்கள் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிற அந்த வழியாக வந்தபோது இவர் ஏதோ ஒன்று பேச அவர் அங்கே அமர்ந்து விட்டார். அமர்ந்து அவர்களோடு பேச தொடங்கி விட்டார். அவருடைய இயல்பு என்னன்னா, அவர் பேசினார்னா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு அவர் சுவாரஸ்யமாக எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் பேசி கொண்டிருக்கிறார், பெண்களோடு அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார், வேற எந்த தவறும் இல்லை. அவர் செய்தது உரையாடி கொண்டிருப்பது பெண்களின் கூட்டத்துக்குள்ளே. இது ஒரு இந்த தவறு தவிர்க்கப்பட வேண்டிய தவறு. எல்லா காலத்திலும் கோ கோசா முறைகள், வர்தா முறைகள் ஆரம்பத்திலே தடை செய்யப்படவில்லை. ஆரம்பத்தில் சாதாரணமாக இருந்தது. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களோடு ஆண்கள் அமர்ந்து பேசுவதை தடை செய்திருந்தார்கள். அதை கண்டித்து கொண்டிருந்த ஒரு நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொல்லமா வெளியே வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன பண்றீங்க அப்படின்னாங்க. ஒரு பயந்து திரும்பி பார்த்தவர் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த சஹாபி என்ன பதில் சொன்னார்னா, இல்லை, அந்த நம்ம வந்த மலை ஒட்டகம் அது கட்டாமல் நிற்கிது, அது கட்டுறதுக்கு ஒரு கயிறு இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் வந்தேன். இந்த வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, கயிறு கேட்கலான்னு வந்தேன், அது அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைன்ட்டு ரசூல்லாவோட வந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் விடுகிறது. விடுகிற அந்த தருணத்தில் அந்த சஹாபி ரலியல்லாஹு ஒழு செய்ய புறப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் மொல்லமா வெளியே வந்து, என்ன கயிறை தேடுறீங்களா, கயிறு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. அந்த சஹாபி என்ன சொல்வதுன்னு தெரியல, ஒழு செய்தார், தேடிட்டு இருக்கிறேன்ட்டு சொல்லி முடித்து கொண்டார். பிறகு நபி அவர்கள் குதிரை அந்த ஒட்டகத்தில் ஏறி வந்து கொண்டிருந்தார்கள். திரும்பவும் அந்த சஹாபி ரலியல்லாஹு கேட்டார்கள். சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னாச்சுப்பா, கயிறு கிடைச்சிச்சா என்றார்கள். அந்த சஹாபிக்கு புரிந்து விட்டது, நாம் சொன்னது பொய். அந்த பொய்யை புரிந்து கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப அதை பற்றி கேட்கிறார்கள் என்று புரிந்து கொண்டார். அவர் முடிவெடுத்துட்டார். மக்காவுக்கு போன மதினாவுக்கு திரும்பின உடனே ரசூலுல்லாவுடைய கண்ணுக்கே படாம ஒரு பத்து நாளைக்கு வீட்டில் ஒதுங்கி உட்கார்ந்தார்.
அவர் வருவார், தொழுகைக்கு வந்தால் கடைசி சஃபில் நின்று தொழுதுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனிப்பதற்கு போயிடுவார். ரசூலுல்லாஹ் கண்ணில் படாமல் இருந்தால், ஒரு பத்து நாளைக்கு படாமல் இருந்தால் இந்த பிரச்சனை எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு அவர் சஹாபி முடிவெடுத்தார். ரசூலுல்லாஹ் எப்போ பார்த்தாலும் டப்புன்னு கேட்டுருவாங்க, என்னப்பா கயிறு கிடைச்சிதான்னு கேட்டுருவாங்க. அது உண்மையை புரிந்திருக்கிறார்கள். காரணம், இவர் போனது கயிறுக்காக வேண்டி போகலை, யதார்த்தமாக தான் போனார், பேச தொடங்கிட்டார். ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு பதில், இயல்பில் பொருந்தாத சில நேரங்களில் சமாளிப்பதற்கு ஒரு பொய் சொல்லி விடுவதல்லவா, அதுபோல் அவர் சொல்லிவிட்டார். பத்து பதினஞ்சு நாளைக்கு பிறகு ஒரு தொழுகை நேரம் அல்லாத நேரத்தில் பள்ளிவாசல் பக்கமாக வந்தவர், பள்ளிவாசலோடு ஐக்கியத்தில் இருப்பவர்கள் சஹாபிகள். சரி, பள்ளிக்குள்ளே போய் ரெண்டு ரக்காயத்து தொழுதுருவோம்னு உள்ளே வந்து நிம்மதியாக ஒரு ரக்கா ஒரு ரக்காயத்து தொழுது முடித்த போது நபி அவர்கள் வீட்டிலேருந்து யதார்த்தமாக வெளியே வந்தார்கள். இந்த சஹாபி இருப்பதை பார்த்து ரசூலாக நின்றுட்டாங்க. இவருக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. மீண்டும் இந்த கயிறை பற்றி ஞாபகம் வந்து விட்டதே, ரசூலா கேட்பாங்களேன்னு ஒரே வருத்தம். அவர் ருக்குவை நீட்டுறாரு, சஜிதாவை நீட்டுறாரு, நீட்டி நீட்டி அந்த தொழுகையை இழுத்து கொண்டே இருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற மாதிரி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல உட்காந்துட்டாங்க. நம்ம உட்காந்தாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கயிறை பற்றி கேட்காம நம்ம போகிற மாதிரி இல்லை இப்போ அப்படின்னாங்க. அந்த சஹாபிக்கு புரிந்தது. வேக வேகமாக தொழுது சலாம் கொடுத்து விட்டு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், ஒட்டகமும் இல்லை, என்னுடைய நோக்கம் அங்கே கயிறும் இல்லை, அந்த கயிறுன்னு ஒரு சூரத்தும் அங்கே ஒரு உருவமும் இல்லை, ஒட்டகத்தை பற்றிய பிரச்சனையும் இல்லை, நான் சொன்னது உங்களை சமாளிப்பதற்காக நான் அப்படி சொல்லிவிட்டேன் என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாட்டாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது என்று அந்த சஹாபி ரலியல்லாஹுக்கு சொன்னார்கள். அப்போதுதான் அந்த சஹாபிக்கு தம்முடைய தவறை உணர்கிற ஒரு சூழல் வருகிறது. ஒரு சின்ன தப்பு தான். ரசூலுல்லாஹ் நேரடியாக நீங்கள் ஏன் இப்படி உட்கார்ந்து இப்பெல்லாம் பேசலாமா கேட்கல. சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பொய்யை வாங்கி கொண்டு அதையே திரும்ப திரும்ப ஒரு தடவை சொல்லி அந்த சஹாபி ரலியல்லாஹு இதை அறிவிப்பு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் எப்படி ஒரு தவறை அழகாக சுட்டி காட்டி மீண்டும் அந்த தவறு நடக்காதவாறு என்னை பார்த்து கொண்டார்கள் என்பதும், விளையாட்டாக இருந்தாலும் அதற்கு பொய் சொல்லக்கூடாது என்கின்ற பாடத்தையும் எப்படி கற்பித்தார்கள் என்று விளக்குகிறார். இதுதான் நபி அவர்களுடைய பண்படுத்துகிற ஒரு சூழலாக இருந்தது. இப்படி நபி அவர்களுடைய வாழ்க்கையில் சஹாபிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதங்களிலே பாடத்தை படித்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு சஹாபிக்கும் நபி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் திருத்துதல்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு ஒரு இடத்துல பாலைவனத்துல நின்று அழுதார்கள். ஏன் இங்கே நின்று அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த மலைக்கு மலையை பார்த்து, மலையின் பகுதிகளை பார்த்து ஏன் அழுகிறீர்கள்? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல தான் நான் சின்ன பிள்ளையில ஒட்டகம் மேய்ப்பேன். ஒட்டகத்தை மேய்க்கிற போது நான் சற்று பலகீனமாக உறங்கி விடுவது உண்டு. உறங்குனா இந்த இடத்துல இருக்கிற ஒட்டகம் பக்கத்து ஊர்லேருந்து தூரமாக போயிடும். என்னை கண்காணிப்பதற்கு என் தந்தை இங்கே வருவார், ஒரு ஒட்டகம் மேய்க்க கூட உனக்கு துப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி என்னை என் தந்தை அடிப்பார். இது இந்த இடத்துல தான் அடிக்கடி நடக்கும், ஒட்டகம் வர்றதும் அது காணா போகிறதும். ஆனால் இன்றைக்கு பறந்து விரிந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் ஹலீஃபாவாக இந்த உமர் இருக்கிறேன். எப்படி இது நடந்தது? இத்தனை ஆயிரம் மக்களுக்கு நான் ஹலீஃபா அமீருல் மூமினாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் இவ்வளவு பரிமாணம் ஏற்பட்டது எப்படி தெரியுமா? சுஹ்பத்துன் நபி, ரசூலுல்லாவோடு நான் கொண்ட தோழமை, ரசூலுல்லாவோடு கொண்ட நட்பு என்னை இந்த அளவிற்கு மாற்றியது என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடர்பின் வெளிப்பாடு என்று நாம் வரலாறுகளில் படிக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபியின் வாழ்க்கை வரலாறுகளை படிப்பதற்கும் பெருமானாருடைய சுன்னத்துக்களை அறிந்து கொண்டு வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா.